குரு எந்தெந்த லக்னத்துக்கெல்லாம் லக்ன யோகரா வருவார்னு பார்த்தீங்கன்னா, அவரோட சொந்த லக்னம் தனுசு லக்னம் மீன லக்னத்துக்கு குரு லக்ன யோகரா வருவாரு. அவரோட ஃப்ரெண்டு செவ்வாயோட மேச விருச்சக லக்னத்துக்கு குரு லக்ன யோகரா வருவாரு. அவரோட இன்னொரு ஃப்ரெண்ட் சூரியனோட சிம்ம லக்னத்துக்கு குரு லக்ன யோகர். சந்திரனோட கர்க்கடக லக்னத்துக்கு குரு லக்ன யோகரா வருவாரு. ஆக மொத்தம் குரு மேசம், விருச்சகம், தனுஷ், மீனம், சிம்மம், கர்க்கடகம் இந்த 6 லக்னத்துக்கும் லக்ன யோகரா வருவாரு. தனுஷ் லக்னத்துக்கு குரு லக்னாதிபதியாகவும் வருவாரு, சுகஸ்தான அதிபதியாகவும் வருவாரு. லக்னாதிபதிங்கிற அடிப்படையில இந்த தனுஷ் லக்னத்துக்கு அந்தஸ்து, கௌரவம், ஆரோக்கியம் இதெல்லாம் தர்றவரு. அது மட்டும் இல்லாம சுகஸ்தான அதிபதிங்கிற அடிப்படையில வீடு, வாகனம், சொத்து இதெல்லாம் தர்றவரும் குரு தான். இந்த லக்னத்துக்கு குரு 2 கேந்திரத்துக்கு அதிபதி ஆகிறதுனால கேந்திராதிபத்திய தோஷம் கொண்டவர். ஆனாலும் லக்னாதிபதிங்கிற அடிப்படையில தனுஷ் லக்னத்துக்கு குரு லக்ன யோகர். மீன லக்னத்துக்கு குரு லக்னாதிபதியாகவும் வருவாரு, 10ஆம் அதிபதியாகவும் வருவாரு. லக்னாதிபதிங்கிற அடிப்படையில இந்த லக்னத்துக்கு கௌரவம், அந்தஸ்து, ஆரோக்கியம் இதெல்லாம் தர்றவர் குரு. 10ஆம் அதிபதிங்கிற அடிப்படையில தொழில் அமைப்பை இந்த லக்னத்துக்கு தர்றவரும் குரு. இந்த லக்னத்துக்கு குரு இயற்கை சுபராகி 2 கேந்திரத்துக்கு அதிபதியா வர்றதுனால கேந்திராதிபத்திய தோஷம் கொண்டவரா இருப்பாரு. ஆனாலும் லக்னாதிபதிங்கிற அடிப்படையில இந்த லக்னத்துக்கு குரு லக்ன யோகர். செவ்வாயோட மேஷ லக்னத்துக்கு குரு பாக்கியாதிபதியாகவும் வருவாரு, இன்னொரு துர்ஸ்தான விரையாதிபதியாகவும் வருவாரு. பாக்கியாதிபதிங்கிற அடிப்படையில பாக்கியம், அதிர்ஷ்டம் இதெல்லாம் வாரி வழங்குறவர் குரு. அதே சமயம் விரையாதிபதிங்கிற அடிப்படையில அலைச்சல், செலவு, சுகபோகம், தூக்கம் இதெல்லாம் தர்றவரும் குரு தான். மேச லக்னத்துக்கு குரு பாக்கியஸ்தானத்தை மட்டும் தொடர்பு கொண்டு தசா நடத்தணும். 12ஆம் பாவகமான விரயஸ்தானத்தை தொடர்பு கொண்டு தசா நடத்தக்கூடாது. இந்த மேச லக்னத்துக்கு குரு பாக்கியாதிபதிங்கிற அடிப்படையில லக்ன யோகர். விருச்சக லக்னத்துக்கு குரு 2ஆம் அதிபதியாகவும் வருவாரு, 5ஆம் அதிபதியாகவும் வருவாரு. 2ஆம் அதிபதிங்கிற அடிப்படையில இந்த லக்னத்துக்கு குரு தனத்தை கொடுக்கிறவரு, நல்ல பேச்சை கொடுக்கிறவரு, குடும்ப வாழ்க்கையை கொடுக்கிறவரு குரு. 5ஆம் அதிபதிங்கிற அடிப்படையில அதிர்ஷ்டம், பூர்வீக சொத்து, புத்திர பாக்கியம் இதெல்லாம் தர்றவரும் குரு தான். இந்த விருச்சக லக்னத்துக்கு குரு பஞ்சமாதிபதிங்கிற அடிப்படையில லக்ன யோகர். சந்திரனோட கர்க்கடக லக்னத்துக்கு குரு பாக்கியாதிபதியாகவும் வருவாரு. அதே சமயம் துர்ஸ்தான 6ஆம் அதிபதியாகவும் வருவாரு. பாக்கியாதிபதிங்கிற அடிப்படையில பாக்கியம், அதிர்ஷ்டம் இதெல்லாம் இந்த லக்னத்துக்கு தர்றவரு குரு. அதே சமயம் துர்ஸ்தான 6ஆம் பாவக பலன்களையும் தர்றவர் குரு தான். இந்த லக்னத்துக்கு குரு 6ஆம் அதிபதிங்கிற அடிப்படையில கடன், நோய், வம்பு, வழக்கு, எதிரி இந்த மாதிரி துர்பலன்களை தர்றவரும் குரு தான்.
அதனால இந்த லக்னத்துக்கு குரு 6ஆம் பாவகத்தை தொடர்பு கொள்ளாம 9ஆம் பாவகத்தை மட்டும் தொடர்பு கொண்டு தசா நடத்துறது நல்லது. பாக்கியாதிபதிங்கிற அடிப்படையில இந்த லக்னத்துக்கு குரு யோகர். சிம்ம லக்னத்துக்கு குரு பஞ்சமாதிபதியாகவும் வருவாரு, அஷ்டமாதிபதியாகவும் வருவாரு. பஞ்சமாதிபதிங்கிற அடிப்படையில அதிர்ஷ்டம், புத்திர பாக்கியம், பூர்வீக சொத்து இதெல்லாம் இந்த லக்னத்துக்கு தர்றவர் குரு. அதே சமயம் அஷ்டமாதிபதிங்கிற அடிப்படையில அஷ்டமஸ்தான நெகட்டிவ் பலன்களும் தர்றவர் குரு. அதனால இந்த லக்னத்துக்கு குரு 5ஆம் பாவகத்தை மட்டும் தொடர்பு கொண்டு தசா அல்லது புத்தி நடத்தணும். அஷ்டமஸ்தானத்தை தொடர்பு கொண்டு தசா நடத்தக்கூடாது. இந்த லக்னத்துக்கு குரு 5ஆம் அதிபதிங்கிற அடிப்படையில லக்ன யோகர்.